Ishara செவ்வந்தி தொடர்பாக பேசப்பட்டு வருகின்ற சில காரியங்களுடன் தொடர்புபட்ட இரண்டு விடயங்கள் பற்றி இன்றைய உண்மைகள் நிகழ்ச்சியில் நாங்கள் ஆராய இருக்கின்றோம். அவை செவ்வந்தியுடன் தொடர்புபட்ட காரியங்களோ செவ்வந்தி சம்பந்தப்பட்ட காரியங்களோ அல்ல. செவ்வந்தி தொடர்பான விடயங்கள் ஊடகங்களில் பேசப்பட்ட போது சாடை மாடையாக தொடப்பட்ட காரியங்கள். முதலாவது, இஷாரா செவ்வந்தி புலனாய்வுத்துறை பயிற்சிகளை எடுத்திருக்கலாமா என்று கூறப்படுகின்ற விடயம். இரண்டாவது, செவ்வந்தியின் Body Double தொடர்பான, அதாவது செவ்வந்தியின் உருவத்தில் மற்றொரு பெண் முன்னிறுத்தப்பட்டது பற்றிய விடயம். இந்த இரண்டு விடயங்கள் தொடர்பான மேலதிக தகவல்கள், அதேவேளை செவ்வந்தி சம்பந்தப்படாத தகவல்களைத்தான் இன்றைய நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். செவ்வந்தி புலனாய்வு பயிற்சிகளை பெற்றிருக்கலாமோ என்கின்ற கோணத்தில் கடந்த நிகழ்ச்சியில் நாங்கள் பார்வையை செலுத்தியிருந்த நேரத்தில் புலனாய்வு பயிற்சிகளுக்கும் இராணுவ பயிற்சிகளுக்கும் இடையிலுள்ள வேறுபாடுகள் பற்றி தொட்டு சென்றிருந்தோம். வெறுமனே இராணுவ பயிற்சிகளை மாத்திரம் பெற்றுக்கொண்ட ஒருவரால் புலனாய்வு சம்பந்தமான பணிகளை செய்வது கடினம். புலனாய்வு பணிகளை மேற்கொள்ளுகின்ற போது அந்த பணிகளில் வருகின்ற சவால்களை எதிர்கொள்ளுவதற்கு சிறப்பு பயிற்சிகள், நுணுக்கங்கள் கற்றுக் கொடுக்கப்படும். ஒரு ரகசிய நடவடிக்கையின் போது கையாள வேண்டிய தந்திரோபாயங்கள் பற்றிய அறிவு அந்த பயிற்சிகளின் போது வழங்கப்பட்டிருக்கும். இராணுவ பயிற்சிகள் அப்படியல்ல. அது வெறுமனே ஆயுதங்களை கையாளுவதற்கும் உடல் வலிமையை பெறுவதற்கும் சண்டையிடுவதற்குமான பயிற்சிகள். கடுமையான ஆயுத பயிற்சிகளை மாத்திரம் பெற்றிருக்கின்ற ஒருவரால் புலனாய்வு நடவடிக்கைகளில் ஈடுபடுவது என்பது மிக மிக சவாலான ஒரு விடயம். இதற்கு 2013ஆம் ஆண்டு நடைபெற்ற ஒரு சம்பவத்தை உதாரணமாக கூறலாம். முள்ளிவாய்க்கால் அவலம் நடைபெற்ற ஓரிரு வருடங்களில் இலங்கையில் ஒரு தாக்குதலை மேற்கொள்ளும் நோக்கத்தில் 3 தமிழ் இளைஞர்கள் இந்தியாவில் தங்கியிருந்து செயற்பட்டுக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் புலிகள் அமைப்பின் விமான பிரிவு தொடர்பான பயிற்சிகளுக்காக மேற்குலக நாடுகளுக்கு அனுப்பப்பட்ட போராளிகள். அவர்கள் அடிப்படை இராணுவ பயிற்சிகளையும் விமான பிரிவு தொடர்பான பயிற்சிகளையும் பெற்றவர்களே தவிர புலனாய்வு பயிற்சிகளை பெற்றவர்கள் அல்ல என்று கூறப்படுகின்றது. தமிழ்நாட்டில் ரகசியமாக தங்கியிருந்து இலங்கைக்குள் நுழைவது தொடர்பான தயாரிப்புகளை அவர்கள் மேற்கொண்டிருந்த போது தமிழ்நாட்டில் இருந்த ஒரு வைத்தியரிடம் இருந்து சயனைட் மருந்துகளை பெற்றிருக்கின்றார்கள்.
தாங்கள் பெற்றுக்கொண்ட அந்த சயனைட் வீரியம் மிக்கது தானா அல்லது பணத்தை பெற்றுவிட்டு அந்த வைத்தியர் தங்களை ஏமாற்றி விட்டாரா என்று உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக அந்த சயனைட்டின் ஒரு சிறு பகுதியை உயிருள்ள ஒரு கோழிக்கு வழங்கி பரிசித்து பார்த்திருக்கின்றார்கள். சயனைட்டை உட்கொண்ட கோழி உடனடியாகவே இறந்துவிட்டது. இங்குதான் புலனாய்வு தொடர்பான பயிற்சிகளை பெற்றிருக்காத அவர்களது செயற்பாடு வெளிப்பட்டு நிற்கின்றது. இறந்த கோழியை அவர்கள் தெருவில் இருந்த ஒரு குப்பை தொட்டிக்குள் போட்டு விடுகின்றார்கள். குப்பை தொட்டியில் போடப்பட்ட அந்த கோழியை உட்கொண்ட 8 திருநாய்கள் இறந்து போக தமிழ்நாடு கியூ பிரிவின் மூக்கில் அது வியர்த்து விட்டது. ஒரே நேரத்தில் எப்படி 8 திருநாய்கள் இறந்தன என்று விசாரிக்க கிளம்பிய தமிழ்நாடு கியூ பிரிவு மிக இலகுவாகவே அந்த 3 போராளிகளையும் கைது செய்துவிட்டது. அதன் பின்னர் அந்த போராளிகளை கியூ பிரிவும் ரோ அமைப்பும் தமது நடவடிக்கை ஒன்றிற்காக பயன்படுத்தியது என்று கூறப்படுகின்ற விடயத்திற்குள்ளெல்லாம் நான் செல்ல விரும்பவில்லை. புலனாய்வு பயிற்சியை எடுத்துக்கொண்ட ஒருவருக்கும் வெறும் இராணுவ பயிற்சியை மாத்திரமே பெற்றுக்கொண்ட ஒருவருக்கும் இடையில் இருக்கின்ற செயற்பாட்டு வேறுபாட்டினை விளக்குவதற்காகவே இந்த சம்பவத்தை இங்கு பகிர்ந்து கொண்டேன். அடுத்தது Body Double என்று கூறப்படுகின்ற விடயம். பொதுவாகவே பல்வேறு நாடுகளின் தலைவர்கள் தங்களைப் போலவே உருவத் தோற்றமுள்ள மற்றொருவரை தனது சாயலில் தயார்படுத்தி வைத்திருப்பது வழக்கம். அதனைத்தான் Body Double என்று கூறுவார்கள். Saddam Hussein, Vladimir Putin, Zelensky உட்பட ஏராளமான உலகத் தலைவர்கள் பாடி டபுள்களை கொண்டுள்ளதாக கூறப்படுகின்றது. தலைவர் பிரபாகரன் அவர்களும் பாடி டபுளை கொண்டு நடமாடியதாக ஒரு பேச்சு இருந்தது அந்த காலகட்டத்தில். அவரைப் போலவே உருவத்தையொத்த 11 பேர் அவருடன் இருப்பதாகவெல்லாம் தென்னிலங்கை ஊடகங்கள் செய்திகள் வெளியிட்டிருந்தன. 1989ஆம் ஆண்டு இந்திய அமைதிப்படை இலங்கையில் இருந்து வெளியேறியதன் பின்னர் யாழ் நல்லூரில் தலைவர் ஊடகவியலாளர்களை சந்தித்து பேசிக் கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு மேற்குலக ஊடகவியலாளர் தலைவரின் தோற்றத்தில் அங்கு வந்திருப்பவர் அவரது பொடிடபுளாக இருக்கலாமோ என்று சந்தேகித்து தலைவரின் முகத்தையும் கழுத்தையும் தொட்டு பார்த்து உறுதிப்படுத்த ஆண்டன் பாலசிங்கத்திடம் அனுமதி கோரியதாக அந்த நேரத்தில் செய்திகள் வெளியாகியிருந்தன. அதேபோன்று நந்திக்கடலில் தலைவரது உடல் ஊடகங்களில் காண்பிக்கப்பட்ட போது அது அவரது பாடி டபுளின் உடல் என்று மக்கள் மத்தியில் பேசப்பட்டது.
இந்த Body Double தொடர்பாக தலைவரின் மெய்ப்பாதுகாவலராக நீண்ட காலமாக செயற்பட்ட ஒரு முன்னாள் போராளியை சில மாதங்களுக்கு முன்னர் செவ்வி கண்டபோது கேள்வி எழுப்பியிருந்தேன். தலைவரின் பாதுகாப்பு ஏற்பாடுகள், அவரது மெய்ப்பாதுகாப்பு செயற்பாடுகள் பற்றிய அந்த கலந்துரையாடலின் போது இந்த Body Double விவகாரம் தொடர்பாக கேட்டேன். ஏற்கனவே எமது ஊடகத்தில் வெளியாகியிருந்த அந்த கலந்துரையாடலின் சில பகுதிகளை இந்த விடயம் தொடர்பான புரிதலை எமது நேயர்களுக்கு வழங்கும் முகமாக இந்த நிகழ்ச்சியில் இணைக்கின்றேன்.
இயேசு அணின்னு சொல்கிறது வந்து அண்ணின்ற பாதுகாப்பு அணி, ராதா பணியில் இருக்கிற ஒரு அணி இயேசு பணி என்றது, இயேசு அணி என்றது பாதுகாப்பு அணி. இப்போ அதுக்குள்ளேயும் வந்து ஒவ்வொரு நிர்வாகமாக பிரிக்கப்பட்ட பிரிவுகள் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால் தளமைப்பு இருக்குது. அப்படி இயேசு அணிக்குள்ள, இயேசு அணின்ற அணிக்குள்ள அதே மாதிரி இப்போ கௌதமன் அணின்னு சொல்லி இப்போ புலனாய்வு அணி இருக்குது. அது வந்து பாதுகாப்பு முழுக்க முழுக்க பாதுகாப்போட சம்மந்தப்பட்ட பாதுகாப்பு அணிகள் சம்பந்தமான வேலை செய்கிறது. இப்போ அண்ணையோ அக்காவோ தங்கச்சியோ ஒரு இடத்துக்கு போயினோம்னு சொன்னால் அவன் வந்து அந்த இடத்துக்கு வெளியில் போய் பாதுகாப்பு கொடுக்குற விஷயங்கள், ரகசியமான முறையில் பாதுகாப்பு கொடுக்குற விஷயங்கள் எல்லாம் அவங்க மேற்கொள்வாங்க. அதே மாதிரிக்கு இப்போ பாதுகாப்பு அணின்னு சொல்லி இப்போ அன்னையோட இருக்கிறாங்கன்னா இப்போ எப்படி பார்க்குறோன்னா முதல் வட்டம் ஒன்று இருக்கும். முதலாம் வட்டம் நாங்கள் சொல்கிறோம், எங்கட பாசையில் சொல்கிறோம், முதலாம் வட்டம், ரெண்டாம் வட்டம், மூன்றாம் வட்டம் ஒன்று இருக்குது. இப்படி இருக்கையில இப்போ முதலாம் வட்டம் என்று சொன்னால் இப்போ எப்பயுமே வந்து தலைவருக்கு வந்து வீட்டை சுற்றி 3 பேர் முதலாம் வட்டத்தில் பாதுகாப்பாங்க. சரிங்க, 3 பேர் எப்பயுமே அன்னைக்கு முதலாம். அது ரெண்டாம், அது அந்த ஜாக்கெட்டோட பிளட் ப்ரூஃப் ஜாக்கெட் எல்லாம் போட்டு, பிளட் ப்ரூஃப் ஜாக்கெட்லாம் போட்டு அவங்க பாதுகாப்பாங்க. அதில் 3 பேர் ஜாக்கெட்டோட பார்க்குறோட இன்னொரு பிரதான அமைப்பாளர் இருப்பார். அவர் வந்து அண்ணன் வீட்டு வாசலில் எப்பயுமே இருப்பார். அண்ணன் வீட்டு வாசலில் அண்ணன் வீட்டை சுற்றி 3 பேர் பாதுகாப்பு அணி இருப்பாங்க. அப்புறம் அண்ணன் வீட்டுக்கு வெளியில் வந்து ஒரு பாதுகாப்பு வலயம் இருக்கும். அவை தான் ரெண்டாம் பட்டம்ன்றது. ரெண்டாம் பட்டம் அணி வந்து அது ஒரு அந்த ஒவ்வொரு பேஸை பொறுத்து பாதுகாப்பு விடுறது. இப்போ காட்டுக்குள்ளே நாங்கள் இப்போ அண்ணன் ஒவ்வொரு இடம் பேஸ் மாறி மாறி இருப்பார். இன்றைக்கு ஒரு புதுக்குடியிருப்பில் ஒரு பேஸில் இருக்கிறாருன்னு சொன்னால் கிளிநொச்சியில் போயிருப்பார். கிளிநொச்சி வந்து ஒரு சனத்தின் ஏரியா உள்ள இடங்கள் இருக்கிறேன்னா அங்கே അതിൻ്റെ ஆக்களின் விதிகள் வித்தியாசமாக இருக்கும். காட்டுக்கு இருக்கைகள் வந்து வித்தியாசமாக இருக்கும். ஆனால் ரெண்டாம் பட்டம் வந்து சொன்னால் அது நிலைமைக்கு ஏற்ற மாதிரிக்கு 4 பேர் எங்கெங்கே அந்த பாதைகள் இருக்குது எந்தெந்த இடங்கள்னு சொல்லி அது வந்து ஒரு பெரிய அளவு தூரம் இல்லை. இப்போ அண்ணன் வீட்டை சுற்றி ஒரு வேலி இருக்கும் கட்டாயம் எப்பவுமே. அதுக்கு வெளியில் அந்த வேலியோட கரையோட வந்து ரெண்டாம் பட்ட பாதுகாப்பு இருக்கும். அதில் வந்து ஒரு 4 பேரோ 5 பேர் வந்து சுற்றி அந்தந்த இடங்களில் வந்து ஒரு பொசிஷனை வச்சு அதே அவை இருப்பேன். ஆரம்பத்திலெல்லாம் வந்து நான் ஆரம்பத்திலெல்லாம் போய் 94ஆம் ஆண்டு 94 நான் போனது பாதுகாப்புக்குள்ள. 94 நான் போய்க்கெல்லாம் வந்து பாதுகாப்பு மெய்ப்பாளர் கடமை நேரம் வந்து 24 மணித்தியாலம்.
இன்றைக்கு நாங்கள் 6 மணிக்கு போனோம்னு சொன்னால் விடிய அடுத்த நாள் விடிய 6 மணிக்கு தான் நாங்கள் பாதுகாப்பு கடையிலேருந்து வரலாம். அதுக்கிடையில அவருக்கு சாப்பிட போகிற டைம் இருக்கும். காலமேல சாப்பிட போகிறது, அப்புறம் மத்தியானம் சாப்பிட போகிற ஒரு மணித்தியாலம், பின்னேரம் ஒரு டீ குடிக்கிற அரை மணித்தியாலம், பிறகு வந்து இரவு 8, 8:30க்கு நினைக்கிறேன், மறந்து விட்டேன் சரியான அந்த டைமில், அதே ஒரு மணித்தியாலம். அதான் வேண்டிய நேரம். மற்ற நேரம் முழுக்க வந்து கடமையில் இருக்கிறது அப்படி இருந்தது. பிறகு போகிற காலப்போக்கில் வந்து சில மாற்றங்கள் வந்து அது 12 மணித்தியாலமாக்கப்பட்டு பிறகு கடைசி நேரம்லாம் 8 மணித்தியாலமாக்கப்பட்ட சம்பவங்கள் இருக்குது. ஒரு நாள் கடமை மாற்றம், அந்த உறுப்பினர் மாறுறது, செஞ்சி மாத்திரன்றது. அப்போ அதுலேருந்து எப்பயுமே அண்ணே நீங்கள் அண்ணே பூவைக்கிளையும் வந்து நெருங்கி பாதுகாப்பு போராக்களும் வந்து அந்த பிளட் ப்ரூஃப் ஜாக்கெட்டோடு இருக்கிறாங்களா அண்ணே பக்கத்தால் போவாங்க நெருங்கி. அதே நேரத்தில் அண்ணன் இப்போ எங்கே அவரோட நகர்வுகள் செய்கிறாங்க. உதாரணத்துக்கு நாங்கள் காட்டுக்குள்ளே அண்ணன் நடக்க கிலோ இல்லாட்டி பேஸில் எங்கே ரன்வேல நடக்க வழி கிடைக்கல கூட அவர் பக்கத்தில் போகிறோட ரெண்டாம் பட்டம் வந்து அவரை கொஞ்சம் தள்ளி ஒரு 25 மீட்டரில் அப்படி நாங்கள் போய் கொண்டிருப்போம். முன்னுக்கு பின்னுக்கு சைட்டுக்கெல்லாம் போய் கொண்டிருப்போம். அப்படி தான் அந்த பாதுகாப்பு இருக்குது. வாகனங்களில் போகிறோம்னா அண்ணன் இந்த வாகனம் வந்து முதலாம் மட்டத்தில் அவர் பிரதான மெய்ப்பாளர் இருப்பார் தானே, அவர் முன் சீட்டில் இருப்பார், நடு சீட்டில் வந்து அண்ணன் இருப்பார், அவருக்கு பக்கத்தில் ஒரு பிளட் ஜாக்கெட் இருப்பார், பின்னுக்கு வந்து பிகே காரர் இருப்பார். அண்ணனோட அந்த ரிசீவிங் பண்ணுற ஆட்கள் இருப்பாங்க. அந்த இப்போ விமானம் வருது, அது கிவிர் வருதுன்னா உடனே அறிவித்தல் கொடுத்துருவாங்க. அன்னைக்கு உடனே தகவல் வந்துடும், கிவிர் வலிக்கிற போது அங்கே கிவிர் அங்கே கொழும்பில் வலிக்கிற போதுன்னு சொன்னாலே அதுக்கெல்லாம் இவங்க வச்சுக்கிறாங்களே, உடனே தெரியப்படுது கிவிர் வரப்போகுதுன்னு சொல்லி. எங்கே வரப்போகுதுன்றது தெரியாது. ஆனால் தகவல் வந்துன்னா அண்ணன் அந்த நேரம் பார்த்து இப்போ கிவிர் அந்த அங்கே வலிக்கிட்டுண்டா அண்ணன் தன்னை பாதுகாப்புக்கு போயிடுவார். இப்போ ஏன்னா பேசலுக்கெல்லாம் அடிக்கிறதானே, அப்போ அதுக்காக அண்ணன் வந்து அந்த அப்போ வாகனங்களில் போய்க்கலாம் கட்டாயம் வந்து அந்த இவரும் போவார், மானிட்டர்காரரும் போவார். இப்போ கிவிர் வருதுன்னு சொல்லிச்சுன்னா அவருக்கு வேறு பக்கத்துல தகவல் வந்துடும்.
இந்த இடத்தில்தான் விடுதலை புலிகள் அமைப்பில் தலைவரை போன்ற தோற்றத்தில் Body Doubles இருந்தது உண்மையா என்கின்ற கேள்வியை வரதனை நோக்கி எழுப்பியிருந்தேன்.
பொடி டவுலன்றது வந்து இல்லை, அது வந்து பொய். அது வந்து அது நானும் முந்தி இருக்கைகளை வந்து முந்தி சின்ன பிள்ளையா இருக்கைகளை வந்து அண்ணிய மாதிரி ஒரு ஆளை வச்சு செய்கிறாங்களா கொள்றாங்களா அப்படின்லாம் கேள்விப்பட்டாங்க. அது அந்த நேரம் நான் உண்மையாக நம்புறேன். ஆனால் அண்ணிட்ட போன அப்புறம் அப்படி ஒரு விஷயம் நடக்கிறதே இல்லை. அண்ணன் தனக்கு பதிலாக இன்னொரு ஆளை அனுப்புறது அப்படின்னு இப்போ இப்படி செய்கிறவங்க பாதுகாப்பில். இப்போ அண்ணன் இடத்துக்கு போகிறாருன்ட்டு சொன்னால், உதாரணத்துக்கு ஒரு சந்திப்பு நடக்குது என்று சொன்னால் அண்ணன் போகிற மாதிரிக்கு வாகனத்தை கொண்டு போவாங்க. அதே மாதிரி என்ன மாதிரி அண்ணன் அந்த இடத்துக்கு போகிறாரோ அதே மாதிரி வாகனத்தை கொண்டு போவாங்க. கொண்டு போய் அந்த இடத்துல விடுறது ஏன்னா அண்ணன் போகிறாருன்ற ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துறதுக்காக அப்படியான விஷயங்கள் செய்வாங்க இல்லையா. அண்ணே மாதிரி ஒரு ஆளை வந்து வச்சிருந்து அனுப்பி அப்படியானதெல்லாம் அதெல்லாம் பொய். அது அப்படியான விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது இல்லை. மற்ற பாதுகாப்பு மற்ற மூன்றாம் பட்டம் சொல்லி ஒன்று இருக்குது. அது நிறைய போராளிகள் இருப்பாங்க. அவைகளுக்கு வந்து உள்ளுக்குள்ள பொறுப்பாளர் அந்த மூன்றாம் பட்ட பொறுப்பாளர் வந்து மட்டும்தான் தெரியும் அண்ணன் இங்கே இருக்கிறதுக்குள்ள இருக்கிறாங்க.
அந்த போராளிகளுக்கு தெரியாது. மூன்றாம் பட்டத்தில் பார்க்குற போராளிகள் ஒன்று அறிஞ்சிருப்பாங்க, அன்னை இருக்கலாம், நகர்வுகளை பார்த்து அவங்கள அறிஞ்சிருவாங்க, வெளியில் சொல்ல மாட்டாங்க. ஏண்டா அங்கே வந்து பாதுகாப்பு. உதாரணத்துக்கு வந்து நீங்கள் எப்படி நீங்கள் பார்க்கணும் ரகசியம், அங்கே ரகசியம்னு சொன்னால், இப்போ நீங்களும் ஒரு கடமையில் இருக்கிறீங்க, அன்னைக்கு இன்றைக்கு பொடி காட்டாக இருப்பீங்க, இன்றைக்கு பொடி காட்டாக இருக்கிறவர் வந்து நாளைக்கு அவருக்கு வந்து ஓய்வு ஓய்வு அப்புறம் உதவி என்று சொல்லியிருக்கு. அந்த செஞ்சியை மாற்றி விடுறது, வேறு வேறு வேலையில் செய்கிறது, பாதுகாப்பு சம்பந்த வேலை செய்கிறது, கிளியரிங் செய்கிறது, அதெல்லாம் நடக்கும். அப்போ இன்றைக்கு ஒரு பாதுகாப்பு போராளி வந்து அன்னையோட ஒரு இடத்துக்கு போகிறாருன்னு சும்மா உதாரணத்துக்கு வந்து ஒரு முக்கியமான ஆயுதம் பார்க்க போகிறார் அண்ணன், ஆயுதம் சம்பந்தமான ஒரு விஷயம் மட்டும் பார்க்க போகிறார். இன்றைக்கு நான் போகிறேன் அந்த பாதுகாப்பு போராளி. இப்போ நாங்கள் பாதுகாப்பு போராளிகள் என்று சொல்லி ஒரு அதுக்குள்ள இருக்கிற அந்த வட்டம் இருக்க முதலாம் வட்டத்தில் இருப்போம் தானே, இல்லை ரெண்டாம் வட்டத்தில் இருப்போம். நாங்களும் அதில் போய்க்கல, நாங்களும் அந்த ஆயுதங்களை பார்க்குறோம், அண்ணன் கதைக்கிற விஷயங்களையும் பார்க்குறோம். ஆனால் அந்த நாள் வந்து மற்ற மெய்ப்பாதுகாவலர் வந்து வேற ஆளாக இருப்பார். ஆனால் இந்த விஷயத்தை வந்து நாங்கள் இவருக்கு சொல்லிடலாம், மற்ற போராளிக்கு சொன்னால் எங்களுக்கு அதுக்கான பெரிய நச்சு பார்க்கலாத பிரச்சனைலாம் நடக்கும். அப்போ அதனால் வந்து அண்ணியோட போகிற இந்த விஷயமே ஒரு போராளி யார் போயினமோ அவர் வந்து மற்ற ஆள்கிட்ட சொல்ல மாட்டார், கெட்ட தான் சொல்ல மாட்டார், நாங்களும் கேட்க மாட்டோம்.